பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு ஆசிரியர் வகுப்பில் ஒரு குறும்பு மாணவன் அடிக்கடி விளையாட்டு சேட்டை. அவனை கூப்பிட்டு கேட்குறாரு, டேய் திருடுனியா? இல்லை சார், இல்லை சார். களவெடுத்தியா? இல்லை சார், அது எனக்கு தெரியாது. காப்பி அடிச்சியா? இல்லை சார். சண்டை போட்டியா? இல்லை சார், நான் சண்டைலாம் போட மாட்டேன். டேய் நீ இவ்வளோ நல்லவனாக இருக்கிற, நீ எந்த தப்புமே செய்ய மாட்டியா? சார் கொஞ்சம் பொய் சொல்லுவேன். பொய் சொல்லுவியா? அப்போ இவ்வளோ நேரம் சொன்னது பொய் தான். அன்புக்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகம், இன்றைய நற்செய்தி வாசகம் ஆழமான இந்த சிந்தனைகளை நமக்கு முன்வைக்கிறது. மற்ற எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும், தூய ஆவியானவருக்கு எதிராக நாம் செய்யும் பாவங்கள் மன்னிக்கப்பட மாட்டாது என்று இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்த்தோம். மார்க் நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது.
தூய ஆவியாரை பழித்து உரைப்பவர் எவரும் எக்காலத்திலும் மன்னிப்பு பெறார். அவர் என்றென்றும் தீராத பாவத்திற்கு ஆளாவார். ஆனால் மக்களுடைய மற்ற பாவங்கள், அவர்கள் கூறும் பழிப்புரைகள் அனைத்தும் அவர்களுக்கு மன்னிக்கப்படும்.
அப்போ மற்ற எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும். உலகத்திலே மன்னிக்க முடியாத பாவம் தூய ஆவியை பழித்துரைப்பது, தூய ஆவிக்கு எதிராக செய்யக்கூடிய பாவம். அப்போ தூய ஆவிக்கு எதிராக செய்யக்கூடிய பாவம் என்னது? எது சொல்லுங்க பாப்போம். எது? பொய். பொய் தான் தூய ஆவிக்கு எதிரான பாவம். ஏனெனில் தூய ஆவியானவர் உண்மையானவர், உண்மையின் ஊற்று தூய ஆவி. யோவான் நற்செய்தி பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம்.
உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழி நடத்துவார்.
ஆம், உண்மையை வழிநடத்தும் உண்மையின் உருவான தூய ஆவியானவர் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி நம்மை வழி நடத்துவார்.
அவ
அவர்கிட்ட தான் உண்மை இருக்குது. அவர் தூய ஆவினாலே யார் அப்படின்னா உண்மைதான். அப்ப அவர் நம்மளை முழு உண்மை நோக்கி வழி நடத்துவார். அப்போ தூய ஆவிக்கு எதிரான செயல் என்னது? பொய், பொய்மை, போலித்தனம், பொய். இதுக்கு அது அருமையான உதாரணம் பாருங்கள். திருத்தூதர் பணிகள் நூலிலே நாம் வாசிக்கிறோம். ஐந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினொன்று வரை உள்ள பகுதி. அது யாரை பற்றி சொல்லப்படுகிறது? அனனியா சப்பிரா, சரிதானே?
ஆதி கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? அவர்கள் உணவு சமைக்கணும் வீட்டில், ஆனால் மொத்தமாக கூடியிருந்து ஒருத்தர் எல்லாமே மொத்தமாக வச்சு அங்கே எல்லாரும் சேர்ந்து சாப்பிடணும். அதில் வேலைக்கு போவாங்க, சம்பளம் வாங்குவாங்க, சம்பளத்தை மொத்தமாக கொண்டு வந்து திருத்தூதர் பாதத்தில் வைக்கணும். அவங்க அதை பிரித்து கொடுப்பாங்க எல்லாருக்கும் அவங்கவுங்க தேவைக்கேற்றார் போல். அதே போல் வீட்டில் உள்ள பொருட்கள், நிலம், சொத்து ஏதாவது விற்றா அதையும் அதுக்குள்ள பணத்தையும் இங்கே தான் கொண்டு வந்து வைக்கணும். பொதுவாக பொது உடைமை தத்துவம். அப்போ அதை கொண்டு வந்து வச்சு எல்லாருடைய தேவைகள் நிறைவு செய்யப்படும். அருமையான தத்துவம். கார்ல் மார்க்ஸ் இதைத்தான் பின்பற்றினார். இப்படி இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும். என்ன, யாருக்குமே கையில் காசு இருக்கக்கூடாது, எல்லாம் வேலை செஞ்சு கொண்டு வா, உனக்கு உனக்கு என்ன தேவைன்னு லிஸ்ட்டு போடு, அது உனக்கு கொடுக்கப்படும். அப்படி நம்மளுடைய நிலையெல்லாம் மாறினா நல்லா இருக்கும்ல, ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ தேவையிலுள்ளோர் தேவையிலற்றோர், ஏழை பணக்காரர், அதே போல் இந்த பிளாக் மணி என்று சொல் கருப்பு பணம், அது முற்றிலும் ஒழியும். ஒரு இடத்துல பணம் நிறைய குவிஞ்சிருக்குது, பணத்தை வச்சு என்ன செய்ய, எங்கேயாவது போய் கொட்டிடலாமா, இல்லைன்னா எங்கேயாவது டொனேஷனை கூடப்பா, ஏன்னா இன்னைக்கு கவர்மெண்ட் ரொம்ப நெருக்கடியாக இருக்குது, வங்கியிலையும் நாம் டெபாசிட் பண்ண முடியல, எந்த பொருளையும் வாங்க முடியல, நிறைய டேக்ஸ் கட்ட வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பணம் அதிகமாக சேர்க்கக்கூடியவர்கள் அந்த பணம் வீணாக போயிட்டு இருக்குது. அப்போ இது அருமையான பண்பு. தொடக்க கால கிறிஸ்தவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை முறை வெகு சிறப்பான ஒரு பண்பு. இதைத்தான் நம்ம திருத்தூதர் பணிகள் நூலில் ரெண்டாம் அதிகாரத்திலையும் நான்காம் அதிகாரத்திலையும் பார்க்கிறோம். அருமையான ஒரு பண்பு. அப்போ இந்த ஒரு வழிகாட்டு நெறிமுறைகள் அங்கே இருந்துச்சு. அதை இவர்கள் ரெண்டு பேரும் மீறினார்கள். அனனியா சப்பீரா அவர்கள் என்ன செஞ்சாங்க? நிலத்தை வித்தாங்க. வித்துட்டு ஒரு பங்கை வச்சுட்டு மீதி பங்கை என்ன செஞ்சிட்டாங்க? மறைச்சிட்டாங்க. அதை வாசிங்க, மூன்றாவது வசனம், திருத்தூதர் பணிகள் மூன்று, ஐந்தாம் அதிகாரம் மூன்று.
நீ நிலத்தை விற்ற தொகையின் ஒரு பகுதியை உனக்கென்று வைத்துக்கொண்டு தூய ஆவியாரிடம் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் உள்ளத்தை ஆட்கொண்டது ஏன்?
ஆ தூ ஒரு பங்கை நீ வச்சுக்கிட்டு இன்னொரு பங்கை மட்டும் நீங்க கொண்டு வச்சிருக்கிற, நீ பொய் சொல்லிட்ட. அப்போ தூய ஆவியாருக்கு எதிராக செயல்படும்படி சாத்தான் உன்னை தூண்டியது என்ன? அப்ப தூய ஆவியாருக்கு எதிரான செயல் என்னது? பொய், ஏமாற்றுவது. சாத்தானுக்கு பிடித்த செயல் என்ன? பொய் சொல்லுவது. தூய ஆவிக்கு பிடிக்காதது உன் பொய் சொல்லுவது. தூய ஆவிக்கு பிடித்தது உண்மை. அப்ப உண்மையின் தூதுவர்களாக நாம இருக்கணும். அப்ப நாம பொய் சொன்னா அந்த குற்றம் மன்னிக்கப்படவே மாட்டாது. அலகை பொய்மையின் பிறப்பிடமாக இருக்கிறது. யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்கு. யோவான் எட்டு நாற்பத்தி நான்கு.
உங்களுடைய தந்தை சாத்தானே உங்களுக்கு தந்தை.
யார் தந்தை? ஒழுங்க சாத்தானே உங்களுக்கு தந்தை.
தந்தையின் ஆசைப்படி நடப்பதே உங்கள் விருப்பம்.
இப்போ சாத்தானுக்கு தான் நம்ம தூபம் போடுறோம். ம்
தொடக்க முதல் அவன் ஒரு கொலையாளி.
ம்
அவனிடம் உண்மை இல்லாததால் அவன் உண்மையை சார்ந்து நிற்கவில்லை.
அப்ப சாத்தான் அலகை உண்மை கிடையாது, உண்மையை சார்ந்து நிற்கவில்லை.
அவன் பொய் பேசும்போதும் அது அவனுக்கு இயல்பாக இருக்கிறது.
அது பொய் பேசுறது ரொம்ப இயல்பா இருக்கிறது சாத்தானுக்கு. ஆ,
ஏனெனில் அவன் பொய்யன்,
ஏனெனில் அவன் பொய்யன்.
பொய்மையின் பிறப்பிடம்.
ம், பாத்தீங்களா? சாத்தான் அலகை யாரு அப்படிங்கிறது அருமையாக சொல்லப்படுகிறது. அப்ப தூயாவி யாருங்கிறத நாம பார்த்தோம். உண்மையின் பிறப்பிடம், முழு உண்மை. சாத்தான் முழு பொய்யன். அப்ப நாம இந்த நாள்ல ஆண்டவர் நம்மை சிந்திக்க அழைப்படுக்க அழைப்பு விடுப்பது, நாம் சாத்தானின் தூதுவர்களா அல்லது தூய ஆவியின் தூதுவர்களா அப்படின்னு நாம சிந்திக்க இருக்கிறோம். யூதாஸ் பாருங்க, யோவான் ஆறாம் அதிகாரம் எழுபதாவது வசனம். யோவான் ஆறு எழுபது.
பன்னிருவராகிய உங்களை நான் தேர்ந்து கொண்டேன் அல்லவா? ஆயினும் உங்களில் ஒருவன் அலகையாய் இருக்கிறான் என்றார். அவர் சீமோன் இஸ்காரியோத்தின் மகனாகிய யூதாசை பற்றியே இப்படி சொன்னார்.
ஆ ம்
ஏனெனில் பன்னிருவருள் ஒருவனாகிய அவன் அவரை காட்டி கொடுக்கவிருந்தான்.
ஆ அவன் ஒரு பொய்யன், அவர் ஒரு அலகையாக இருந்தான். அவன் ஏமாத்திட்டான். அவன் பொய்யினுடைய மொத்த உருவம் யூதாஸ். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம்.
அறிவு
அறிவு தெளிவோடு விழிப்பாயிருங்கள். உங்கள் எதிராளியாகிய அலகை யாரை விழுங்கலாம் என கர்ச்சிக்கும் சிங்கம் போல தேடித் திரிகிறது.
அப்ப பாருங்க, நம்மளை சுத்தி பொய்மை தான், போலி தான் இருக்கு. ரொம்ப கவனமாக விழிப்பாக இருக்க வேண்டும். என் அலகை யாரை விழுங்கலாம் அப்படின்ட்டு சுத்தி தெரிந்து கொண்டிருக்கிறான். அப்ப நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டும். இயேசு பொய்மையை வென்றார், அலகை வென்றார். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம். ஒன்று யோவான் மூன்று எட்டு.
பாவம் செய்து வருகிறவர் அலகையை சார்ந்தவர். ஏனெனில் தொடக்கத்தில் இருந்தே அலகை பாவம் செய்து வருகிறார்.
தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து பதினைந்து வரை நாம வாசித்தோம். அப்போ சாத்தான் செய்த பாவம் என்ன, அலகை செய்த பாவம் என்ன? தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரம் நான்கு ஐந்து வாசிங்க. தொடக்க நூல் மூன்று நான்கு ஐந்து.
பாம்பு பெண்ணிடம், நீங்கள் சாகவே மாட்டீர்கள், ஏனெனில் நீங்கள் அதிலிருந்து உண்ணும் நாளில் உங்கள் கண்கள் திறக்கப்படும்.
பெண்ணிடம்
ஆ நீங்க சாகவே மாட்டீருங்க. நீங்க அந்த பழத்தை சாப்பிட்டா நீங்க உங்கள் கண்கள் திறக்கப்படும்.
நீங்கள் கடவுளைப் போல் நன்மை தீமையை அறிவீர்கள்.
ஆ, நீங்கள் கடவுளை போல மாறிடுவீங்க, கடவுளை போல நன்மை தீமை அறியக்கூடிய பண்பை பெறுவீங்க. எவ்வளவு புழுகு பாருங்க. அழக தொடக்கத்திலேயே அழகை புழுகு இருக்கு. பச்சை பொய். என்ன, நீங்க சாகவே மாட்டீங்க இந்த பழத்தை சாப்பிட்டா, உங்கள் கண்கள் திறக்கப்படும், நீங்கள் கண கடவுளுக்கு இணையாக மாறி விடுவீங்க, நன்மை தீமை அறியக்கூடிய ஆற்றலை பெறுவீங்க. எப்படி பொய் சொல்லுது பார்த்தீங்களா? அப்போ திரும்ப இப்போ அந்த பழைய வசனம் வாசிங்க, ஒன்று யோவான் மூன்று எட்டு. அப்போ தொடக்கத்திலே அலகை பொய்யனாக இருந்தது. தொடக்கத்திலேயே அலகை பொய் தான். ம் தீமை பாவத்தினுடைய மறு உருவமாக இருந்தது அலகை. ஆ
ஆகவே அலகையின் செயல்களை தொலைக்கவே இறைமகன் தோன்றினார்.
ஆ, அந்த அலகையின் செயல்களை தொலைப்பதற்காகவே இறைமகன் இயேசு கிறிஸ்து வந்தார். அப்ப அந்த அலகை எதிர்த்து போராட வேண்டும். பொய்மைக்கு எதிராக நாம் உண்மையை நாட வேண்டும். அதுதான் இன்று நம்மை சிந்திப்பு அழைப்பு விடுக்கிறது. மத்தேயு நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனம். இயேசுவை அலகை சோதிக்கிறது. எப்படி எப்படிலாமோ பொய் சொல்லுது. என்ன, நான் அவ்வளோ பெரிய அரசை தருவேன், அப்படி தருவேன், இப்படி தருவேன் என்று ஏமாத்துது. ஆனா கடவுள் ஜெயித்தாரா? ஜெயித்தார். போ அப்பாலை சாத்தானே, கடவுளை சோதியாதே என்று விரட்டி அடித்தார். எனவே நம்மை சுற்றி கர்ச்சிக்கும் சிங்கம் போல இருக்கிறது. அதை நாம் வெல்ல வேண்டும். உண்மையால் நன்மையால் வெல்ல வேண்டும். மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு.
ஆம் என்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்லுங்கள். இதைவிட மிகுதியாக சொல்வது எதுவும் தீயோனிடத்திலிருந்து வருகிறது.
தீயோனிடமிருந்து வருகிறது. உங்களுடைய பேசும்போது ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லை. அந்த மழுப்புறது மழுப்புறது அதெல்லாம் பண்ணக்கூடாது. அது எல்லாமே தீயோனிடமிருந்து வருகிறது. அப்போ ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லை. நான் உண்மையின் ஒரு சிறப்பாளராக நான் இருக்கிறேனா? உண்மைக்கு நான் சான்று பகருகிறேனா? என்ன மழுப்புறனா? பாவம் செய்து கொண்டும் நாம் அதை நியாயப்படுத்தி கொண்டிருக்கிறேனா? பாவமே இல்லை அப்படிங்கிறதான் இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு பாருங்க, அதைத்தான் முதல் வாசகத்தில் வாசித்தோம். நீ என்ன இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஏவாள்கிட்ட ஆண்டவர் கேட்கிறாரு. அப்போ ஏவாள் என்ன செஞ்சா? அந்த பாவத்தை தூக்கி நான் செய்யல, பாம்பு தான் என்னை ஏமாற்றியது. என்ன அடுத்து ஆதாம் என்ன சொன்னார்? நீ என்ன இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி ஆதாம்கிட்ட கேட்கிறாரு. ஆதாம் என்ன சொன்னார்? நான் சாப்பிடல, ஏவாள் தான் எனக்கு தந்தா அப்படின்னு சொல்லி பாம்புகிட்ட கேட்டா இப்படி இருக்குது. அப்போ பாவம் தவறு செய்துவிட்டேன் என்பதை நாம் உணர்வதில்லை, அதை நியாயப்படுத்துகிறோம். நான் பாவம் செய்யல, என்னை தவிர மற்ற எல்லாருமே பாவிகள் தான், நான் ரொம்ப புனிதர் அப்படிங்கிற ஒரு மனநிலையோட தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நமது குற்றங்களை உணர்வதில்லை. இல்லைன்னா நம்ம அடுத்தவங்க மேலே தலை மேலே தூக்கி போட்டு மாட்டிடுறது. பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்குது. அதான் நம்ம முதல் வாசகத்தில் அருமையாக வாசித்தோம். தொடக்கம் மூன்றாம் அதிகாரம் ஒன் ஒன்பதிலிருந்து பதினொன்று வரை. எனவே பாவம், தவறு, பொய்மை அதை முதல்ல நான் உணரணும். அதிலிருந்து நான் வெளியே வரணும். உண்மையின் சாட்சிகளாக நாம் இருக்க வேண்டும். ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான். யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டு. யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு.
உண்மையை அறிந்தவர்களாக இருப்பீர்கள். உண்மையோடு இருக்க வேண்டும். தூய ஆவியினுடைய தூதுவர்களாக நாம் இருக்க வேண்டும். அந்த உண்மைதான் நமக்கு என்ன செய்யும்? விடுதலை அளிக்கும். யோவான் நற்செய்தி பதினேழு பதினேழு. யோவான் பதினேழு பதினேழு.
உமது வார்த்தையே உண்மை.
உண்மையினால் அவர்களை அர்ப்பணமாக்கியருளும்.
உமது வார்த்தையே உண்மை.
உமது வார்த்தை உண்மை. ஆண்டவருடைய வார்த்தை தான் உண்மை. பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தை தான் உண்மை. அப்ப நாம் இந்த விவிலியம், இந்த இறை வார்த்தை, அதை தான் நாம பின்பற்ற வேண்டும். அப்படி இருந்தால் நாம் உண்மையின் தூதுவர்களாக, தூய ஆவியின் தூதுவர்களாக நாம் இருப்போம். சரி, வழிபாடு, ஆன்மீகம், அது கூட போலியா இருக்குது. அதுலேயும் ஏமாற்று வேலை இருக்கிறது. அதுலேயும் பொய் தன்னம் தன்மை நம்மிடம் இருக்கிறது. அதுதான் ஆண்டவர் இயேசு அருமையாக சொல்லுகிறார். மத்தேயு நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம்.
உதட்டினால் என்னை போற்றுகின்றனர்,
இம்மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகிறாங்க,
இவர்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறது.
இவர்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறது. நாம கோயிலுக்கு வாரோம், ஜெபம் சொல்றோம், உதட்டினால ஜெபம் நிறைய மணிக்கணக்காக சொல்றோம், அது பிரயோஜனம் இல்லை. ஆனா உள்ளத்துல பகைமை, வஞ்சம், அவனை எப்படி தொலைக்கலாம், அவன் என்ன எப்படி இது பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வஞ்சக எண்ணம். அடுத்தவனை எப்படி கவுக்கலாம், அடுத்தவங்க பேரை எப்படி இது பண்ணலாம், பொறாமை, வஞ்சகம், பழிக்கு பழி, காமவெறி, இச்சை, தன்னலம், அது பேராசை, அதிகமான பேராசை, மன்னிக்க முடியாத தன்மை, இவைகளெல்லாம் உள்ளத்தில் இருக்குது. அப்போ உள்ளத்தில் நாம உதட்டில் ஆண்டவரை நாம் தொழுகிறோம். உதட்டில் நாம் ஆண்டவரை எவ்வளவுதான் நாம போற்றி புகழ்ந்தாலும் ஜெபம் செய்தாலும், நீ உள்ளத்துல ஆண்டவரை இல்லாம உள்ளத்துல ஆண்டவரை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறாய். காரணம் என்ன? பொய்மை, ஏமாற்றுறது. இன்னைக்கு உலகத்துல எல்லாமே ஏமாற்றுறது தான். ஒரு கடைக்கு போங்க, பொருள் எல்லாம் ஏமாத்து வேலை. பொருளை தயாரிக்கிற இடத்துலையும் ஏமாத்தி தான் ஏதாவது கலந்து ஏமாத்தி வைக்கிறான். விற்கிறவனும் ஏமாத்துறாங்க. எல்லாம் ஏமாற்று வேலை. நல்லா இருக்கும் சார், ரொம்ப நல்லா இருக்கும், வீட்டுக்கு போனால் உள்ள ஒன்றுமே இருக்கிறது. அப்போ இன்னைக்கு பொருள்கள், வர்த்தகம் எல்லாமே ஏமாற்றாகத்தான் இருக்கிறது. போலியான பொருட்கள், நல்லது மாதிரி பார்த்து நம்மளை பொருட்களை ஏமாத்தி விற்கிறாங்க. அப்போ பொய்யினுடைய உலகம் தான் இன்னைக்கு, அழகையினுடைய உலகம் தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. அப்போ நாம் இது மாற வேண்டும். நாம் உண்மைக்கு சான்று பகரக்கூடியவர்களாக, இந்த உலகம் உண்மையின் உலகமாக, கடவுளினுடைய ஒரு உலகமாக, தூய உலகமாக மாற வேண்டும். அப்போ நாம் கோயிலுக்கு வந்துட்டு வீட்டுக்கு போனோம்னா பக்கத்து வீட்டுக்காரியோட சண்டை போடுறது, அடியில் பிடில அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வீட்டுக்கு கோயிலுக்கு முன்னாடி, கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒருத்தி வாரா, வர்றையோட சண்டை, என்ன நீ இப்படி என் வீட்டு மேலே என்ன இப்படி இது பண்ணுற அப்படி இப்படின்னு சண்டை. முடி, நான் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாரேன், அதுக்கப்புறம் உன்னை வந்து பார்த்துக்கிட்றேன் ஒரு கை அப்போது பார்த்தீங்களா, நம்ம நிறைய நேரத்தில் வழிபாடு ஒன்று, நம்மளுடைய வாழ்க்கை ஒன்றாக இருக்கிறது. அப்போது உதட்டினால் நாம் தொழுறோம், உள்ளத்தினால் ஆண்டவர்கிட்ட நாம் வெகு தொலைவில் இருக்கிறோம். யோவான் நற்செய்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்று. யோவான் நான்கு இருபத்தி மூன்று.
காலம் வருகிறது, ஏன் வந்தே விட்டது. அப்போது உண்மையாய் வழிபடுவோர் தந்தையை அவரது உண்மை இயல்புக்கு ஏற்ப உள்ளத்தில் வழிபடுவர்.
ஆ, உள்ளத்தில் வழிபடுவர். நேரம் வருகிறது, அப்போ இயேசுவை வழிபடுவார். அப்போ வந்து உண்மையின் உண்மையாக உள்ளத்தில் வழிபடுவார். ஆ
தம்மை வழிபடுவோர் இத்தகையராய் இருக்கவே தந்தை விரும்புகிறார்.
ம் ம்
கடவுள் உருவமற்றவர்.
ஆ சரி. அப்போது நாம் உண்மையாக நமது வழிபாடு, ஆன்மீகம் இவையெல்லாம் உண்மையாக இருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நமது தமிழ் ஆசான் திருவள்ளுவர் சொல்வார், குறள் இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதிலே, எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர் பொய்யா விளக்கே விளக்கு. அக இருளை அகற்றவும் புற இருளை அகற்றவும் சிறந்த விளக்கு பொய்யா விளக்கு. அப்படின்னா உண்மையான விளக்கு, பொய் சொல்லக்கூடியதல்ல, பொய்யா உண்மையான விளக்கு. அதுதான் இருளை மீ அகற்றக்கூடிய ஒரு உண்மையான ஒளியாக இருக்கிறது என்று நாம் சிந்திக்கப்படுகிறது. எனவே அன்புக்குரியவர்களே, நாம் பல நேரங்களில் நாம் அலகை அலகை பொய்மை அதனுடைய மொத்த உருவமாக நாம் இருக்கிறோம். எனவே அதை நாம் அதிலிருந்து நாம் வெளிவர வேண்டும், அதை நாம் மாற்ற வேண்டும். இறைவனுக்கு உகந்தவர்களாக நாம் மாற வேண்டும். இப்போ அலகையின் தூதுவரா அல்லது தூய ஆவியின் தூதுவரா? இந்த உலகத்தில் எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும், ஆனால் தூய ஆவிக்கு எதிரான அந்த பாவம் மன்னிக்கப்படவே மாட்டாது. அதுதான் பொய்மை. எனவே பொய்மையிலிருந்து உண்மை நோக்கி நாம் வெளிவருவோம். கார்டினல் நியூமன் அருமையாக ஒரு பாடலை ஏற்றிருக்கிறார். இருளிலிருந்து ஒளிக்கும் பொய்மையிலிருந்து உண்மைக்கும் என்னை வழிநடத்து இறைவா என்று அருமையாக அவர் ஜெபிப்பார். நாமும் பொய்மையிலிருந்து உண்மைக்கு வருவோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவோம். ஆமென்.